அப்போஸ்தலர் 25. இந்த 25வது அதிகாரத்துல மொத்தம் 3 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் தேசாதிபதியாகிய பொர்க்கியு பெஸ்து எருசலேம்ல 10 நாள் தங்கி இருக்கிறாரு. அப்ப நடந்த சம்பவம். ரெண்டாவது, பவுல் தன்னை ராயனுக்கு அபயமிடுறாரு. மூன்றாவது, அகிரிப்பா ராஜா பெர்னிகேயாள் இவங்களுக்கு முன்பாக பவுல் நிறுத்தப்படுறாரு. இப்படி 3 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட், தேசாதிபதியாகிய பேலிஸ்க்கு பதிலாட்டு பொர்க்கியு பெஸ்து என்பவர் செசரியா பட்டணத்துக்கு தேசாதிபதியாட்டு வாராரு. இந்த பெஸ்து தேசாதிபதியாக வந்து 3ஆம் நாள்ல செசரியால இருந்து எருசலேமுக்கு போறாரு. அங்க பிரதான ஆசாரியரும் யூதரில் முதன்மையானவர்களும் இந்த பெஸ்து கிட்ட வாராங்க. வந்து பவுலுக்கு விரோதமா பராதி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்க மேல தயவு வைத்து பவுலை எருசலேமுக்கு நீங்க கூட்டிட்டு வரணும். அப்படி கூட்டிட்டு வரும்போது வர வழியிலேயே நாங்க பவுலை கொன்று போடுவோம்னு சொல்லிட்டு சர்ப்பனையான யோசனை உள்ளவர்களாய் இந்த பெஸ்துவை வேண்டிக் கொள்றாங்க. அப்போ பெஸ்து அவங்களுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பவுல் செசரியால காவல்ல இருக்கிறாரு, நானும் சீக்கிரமாட்டு செசரியாவுக்கு போயிருவேன். அதனால உங்கள திறமை உள்ளவர்கள், திறன் உள்ளவர்கள் என்ன பண்ணுங்க, என் கூட அங்க வாங்க, செசரியாவுக்கு வந்து அங்க அவன் மேல உங்களுக்கு என்ன குற்றம் இருக்கோ அந்த குற்றத்தை நீங்க அவன் மேல சாட்டுங்க, அங்க வச்சு நம்ம அவனை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, 10 நாள் எருசலேமில் தங்கி இருந்துட்டு செசரியாவுக்கு போறாரு. செசரியாவுக்கு போய் அடுத்த நாள் இந்த பெஸ்து நியாயாசனத்துல உட்கார்றாரு. பவுலையும் கூட்டிட்டு வராங்க. நியாயம் விசாரிக்கிறதுக்கு பவுலை கூட்டிக்கிட்டு வராங்க. அப்போ எருசலேமிலிருந்து வந்த யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, பவுல் மேல நிரூபிக்க முடியாத குற்றச்சாட்டுகள்லாம் அவன் மேல சொல்றாங்க. அவங்களால அதை நிரூபிக்கவே முடியல, ஆனாலும் அவன் மேல அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. அப்போ அதுக்கு பவுல் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் யூதருடைய வேத பிரமாணத்துக்காகிலும் தேவாலயத்துக்காகிலும் ராயனுக்காகிலும் விரோதமா ஒரு குற்றமும் செய்யலைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ பெஸ்து யூதருக்கு தயவா செய்யணும், யூதருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல பவுலை பார்த்து கேட்கிறாரு, நீ எருசலேமுக்கு போய் அங்க உன்னோட காரியத்தை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு சம்மதமான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் ராயனுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிக்கிறேன், அதற்கு முன்பாக தான் நான் நியாயம் விசாரிக்கப்பட வேண்டும். நான் அநியாயமா எதுவுமே நான் செய்யல, மரணத்துக்கு ஏதுவான எந்த ஒரு காரியத்தையுமே நான் செய்யல. ஒரு நாள் நான் அப்படி செஞ்சிருந்தேன்னா நான் உங்ககிட்ட மனு கேட்க மாட்டேன், என் மேல எந்த ஒரு குற்றமும் கிடையாது, அதனால நான் ராயனுக்கு அபயமிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. அப்போ இந்த பெஸ்ட் என்ன பண்றாருன்னா, ஆலோசனைக்காரர்களோட ஆலோசனை பண்றாரு. பண்ணிட்டு சொல்றாரு, நீ ராயனுக்கு அபயமிட்டதுனால நீ வந்து ராயன்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் ராயன்கிட்ட போறது வரைக்கும் இந்த பவுலை வந்து காவல்ல வைக்கிறதுக்கு உத்தரவு போடுறாரு. சில நாள் சென்ற பிறகு அகிரிப்பா ராஜாவும் பெர்னிகேயாலும் பெஸ்துவை பார்க்கறதுக்காக செசரியா பட்டணத்துக்கு வாராங்க. அங்க பெஸ்துவோட கூட அநேக நாள் தங்கி இருக்காங்க. அப்போ ஒரு நாள் இந்த பெஸ்து வந்து பவுலை பத்தி அந்த அகிரிப்பா ராஜா கிட்ட சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, பேலிக்ஸ் காவல்ல வைத்துட்டு போன ஒரு மனுஷன் இங்க இருக்கிறாரு. நான் வந்து எருசலேமுக்கு போன பொழுது அங்க உள்ள பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள் இவங்க எல்லாரும் என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்படி அந்த பவுலுக்கு விரோதமா குற்றம் சாட்டினாங்க. நீங்க வந்து பவுலுக்கு விரோதமா தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அப்போ நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன், குற்றம் சாட்டப்பட்ட அந்த மனுஷன் வந்து குற்றம் சாட்டினவங்களுக்கு முன்பாக வந்து நின்று தனக்கான நியாயத்தை அவன் வந்து எடுத்து சொல்லணும். அப்படி எடுத்து சொல்றதுக்கு முன்பாகவே நான் அவனுக்கு மரண தண்டனை சொல்றது ரோமருக்கு வழக்கம் அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அடுத்த நாளே இங்க வந்து நியாயஸ்தானத்துல உட்காந்து அவனை விசாரிக்கும்படி கூட்டிட்டு வந்தேன். அப்போ குற்றம் சாட்டினவங்க நான் நினைச்ச எந்த ஒரு குற்றத்தையுமே அவன் மேல சுமத்தல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய மார்க்கத்தை குறித்தும் மரித்து போன இயேசு என்னும் ஒருவன் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லி இந்த பவுல் சாதித்ததை குறித்தும் சில தர்க்கமான விஷயத்தை தான் இவனுக்கு விரோதம் மட்டும் சொன்னாங்க. இப்படிப்பட்ட தர்க்கமான விஷயத்தை குறித்து எனக்கும் ஏற்கனவே சந்தேகம் இருந்துச்சு. அதனால நீ வந்து எருசலேமுக்கு போய் அங்க நீ நியாய விசாரிக்கப்பட உனக்கு சம்மதமான்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட கேட்டேன். ஆனா அந்த பவுல் என்ன சொன்னான்னா, தன்னை ராயனுக்கு அபயமிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால ராயன் கிட்ட அனுப்புறது வரைக்கும் அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகிரிப்பா ராஜாட்ட சொல்றாரு. அகிரிப்பா ராஜா வந்து பெஸ்து கிட்ட சொல்றாரு, அந்த மனுஷன் சொல்றத நானும் கேட்க மனதா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பெஸ்து சொல்றாரு, நாளைக்கு நீர் கேட்கலாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அகிரிப்பாவும் பெர்னிக்கேயாலும் மிகுந்த ஆடம்பரத்துடனே வாராங்க. சேனாதிபதிகள், பட்டணத்து பிரதான மனுஷரும் அங்க வாராங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு நியாயாசனத்துல பிரவேசிக்காங்க. இப்போ பெஸ்து வந்து பவுலை அங்க கூட்டிட்டு வரும்படி கட்டளையிடுறாரு. பவுலும் அங்க வாராரு. அந்த பெஸ்து என்ன சொல்றாருன்னா, அகிரிப்பா ராஜாவே, எங்களோடு கூட இவ்விடத்துக்கு வந்திருக்கிறவர்களே, நீங்கள் காண்கிற இந்த மனுஷனை குறித்து யூத ஜனங்கள் எல்லாரும் எருசலேமிலையும் இவ்விடத்திலையும் வந்து என்கிட்ட வருந்தி கேட்டுக்கிட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, இவன் இனி உயிரோடு இருக்கிறது தகாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஆனா மரணத்துக்கு ஏதுவான எந்த ஒரு காரியமும் இவங்கிட்ட காணப்படலை. அதுவும் இல்லாம இவன் வந்து தன்னை ராயனுக்கு அபயமிடுறேன்னு சொல்லிட்டு சொன்னதுனால இவனை ராயன்ட்ட அனுப்புறதுக்கு நான் தீர்மானம் பண்ணேன். ஆனா இவனை குறித்து ராயனுக்கு எழுதுறதுக்கு நிச்சயிக்கப்பட்ட காரியம் ஒன்று எனக்கு விளங்கல.
காவல் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த குற்றத்தை எடுத்து காட்டாம அவனை வந்து ராயன்ட்டு அனுப்புறது புத்தியீனமான செயல்னு சொல்லி எனக்கு தோணுது. அதனால தான் இவனை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விஷயம் ஏதாகிலும் எனக்கு விளங்கும்படி இவனை உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விசேஷமாக அகிரிப்பா ராஜாவே உமக்கு முன்பாகவும் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த பெஸ்து சொல்றாரு.